ரைட்டு கட்டை விரல்ல வந்து பார்த்தீங்கன்னா, நகம் வந்து எனக்கு ஒரு பாதி கருப்பாயிருச்சு. எனக்கு பொதுவா வந்து சின்ன பிள்ளையிலேருந்து நான் கவனிச்சிருக்கேன். எத்தனையோ பேர்த்த நான் கவனிச்சிருக்கேன். வந்து நகம் கருப்பானது பழையபடி சரியானதா எனக்கு தெரிஞ்சு யாரும் சரியா ஆனதில்ல. ஆனா இது சாப்பிட்ட ஒரு 2 மாசம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, திடீர்னு ஒரு 1 வாரத்துக்கு முன்னாடி தான் கவனிச்சேன். வந்து பார்த்தீங்கன்னாக்கா, கொஞ்சம் கொஞ்சமா அந்த நகம் வந்து கருப்பானது. இப்ப வந்து இப்ப பார்க்குறேன், இப்ப கொஞ்சூண்டு லாஸ்ட்ல எண்டுல தான் கருப்பா இருக்குது. அப்படியே சரியாயிடுச்சு. முதல்ல அந்த இடத்துல அழுத்தும் பொழுது லைட்டா வலிக்கும். இப்ப வலி எதுவுமே இல்ல. நார்மலாவே இருக்குது. எனக்கே ஆச்சரியமா இருக்குது. ஏன்னா யாருக்குமே நகம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கருப்படிச்சுட்டு வந்துச்சுன்னா, அந்த நகமே இல்லாம போயிருமே! அப்ப வந்து உடம்புல ஏதோ உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு ஃபால்ட் போல இருக்கு. அதனால தான் நகம் அப்படியே கொஞ்சம் கோடு கோடா அப்படியே கருப்பு கருப்பா வரும்னு சொல்லுவாங்களே! அப்ப எனக்கு ஏதோ ஃபால்ட் போல இருக்குன்னு நான் நெனச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அந்த ஃபோட்டோ கூட எடுத்து அனுப்புறதுனா கூட நான் அனுப்புவேன். ஒண்ணுமே பிரச்சனை இல்ல. எல்லாத்துலயும் இத காட்டுறேன் இப்ப நானு. இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, நகம் அப்படியே வந்து மற்ற நகம் போலயே நல்லா நார்மலா இருக்குது. அதே சமயத்தில கொஞ்சூண்டு தான் ஒரு கருப்பா இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா, இன்னும் இன்னும் ஒரு 2, 3 வாரத்தில போயிரும்னு நான் நெனைக்கிறேன்.